தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர். இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்ப தமிழ் எங்கள் உரிமைக்கும் பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
பெஸ்டோ பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். கல்லை தமிழ் சங்கம் தமிழன்னையின் செல்ல பிள்ளையா என்ற வினாவிற்கு விடையளிக்க வந்துள்ளார் அதன் அமைப்பாளர் திரு சேவா மகேந்திரன் அவர்கள். இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். சிறப்பான தகவல்கள் ஏராளம் உள்ளது. இந்த சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காணொலி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்போதுதான் இந்த சேனலில் காணொலி போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாங்க காணொலிக்கு போகலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே எனது தந்தையார் புலவர் சே வரதராசனார் நீ ஒரு நாற்பது ஆண்டு காலம் தமிழாசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். ஓய்வுக்கு முன்னதாக ஓராண்டு காலம் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தார். அக்காலத்தில் தலைமை ஆசிரியர் பணிக்கு தமிழாசிரியரை கொண்டு வருவதில்லை. ஏனென்றால் அவர் முதுகலை தமிழ் இலக்கியம் படித்திருந்தாலும் கூட, அந்த ஆசிரியர் பயிற்சி பெற்றிருந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தல் இல்லை. அந்த நிலையில் தான் வைத்திருந்தனர். ஆனால் அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு முதன் முதலில் தமிழகத்திலே முதல் தலைமை ஆசிரியராக தமிழாசிரியர் தலைமை ஆசிரியர் ஆகலாம் என்ற நிலையில் எனது தந்தையார் புலவர் சே வரதராசனார் அவர்களுக்கு வழங்கப்பட்டு அவர் பணியேற்று சிறப்பாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றார்.
சிறப்பு ஐயா, சிறப்பு.
அவர் நான் எங்களுடைய கிராமம் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மோ வண்ணஞ்சூர் என்ற ஒரு சிற்றூர். அங்கு எனது தாத்தா செல்லப்பிள்ளை செட்டியார் என்பவர் மருத்துவராகவும் ஜோதிட அறிஞராகவும் இருந்திருக்கிறார். அந்த பகுதியிலே நிறைய செயல்பட்டிருக்கார். அவர்களினுடைய மூத்த மகனாக பிறந்த எங்கள் தந்தையார் புலவர் சே வரதராசனார் அந்த குடும்பத்திலே முதன் முதலில் பள்ளி சென்று படித்த ஒரு பெருமை ஐயா அவர்களுக்கு உண்டு.
சந்தோஷம் ஐயா, சந்தோஷம்.
அவர் மயிலம் தமிழ் கல்லூரியிலே பீலிட் படித்தார், முதுகலை படித்தார். அதிலே வந்து வித்துவான், அந்த காலத்தில் வித்துவான் என்பது சொல்லுங்க ஐயா.
ஒரு சின்ன இடைச்சொற்கள் ஐயா, இந்த மயிலம் தமிழ் கல்லூரிங்கிறது நம்ம பகுதியில் இந்த வட வட தமிழகத்தில் ஒரு பிரபலமான ஒரு கல்லூரி. யாரை கேட்டாலும் தமிழ் ஆசான்களை எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் கேட்டிருக்கேன், எல்லாருமே மயிலம் தமிழ் கல்லூரியில் பயின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு தகவல் எனக்கு தெரியும், அதை இடையில நான் சொல்லிக்கிட்டேன்.
ஆமாங்க ஐயா, உண்மைதாங்க ஐயா. ஏன்னா மயிலம் தான் தனியாக தமிழுக்கான ஒரு கல்லூரியாக அமைந்தது அந்த காலத்துல. ஏன்னா மீதி எல்லா நிலையிலும் பல கல்விகள் சொல்லிக் கொடுத்தாலும் ஆனால் தமிழுக்கு ஒரு கல்லூரி என்று சொன்னால் அது மயிலம் கல்லூரி தான். அது பெருமைக்குரிய ஒன்று. அருகிலேயே மயிலம் முருகன் இருக்கின்றார். தமிழ் கடவுள் முருகன் என்பது உலக அறியும். அதனால் அங்கே தமிழுக்கான கல்லூரி அமைக்கப்பெற்று சிறப்பாக இன்று வரையிலும் சிறப்பாக நடந்து வருகிறது. அந்த கல்லூரியிலே புலவர் பட்டம் பெற்றார், வித்துவான் பட்டம் பெற்று நீண்ட காலம் இளம் வயதிலேயே அவர் தமிழாசிரியராக நேரடியாக நியமனம் செய்யப்பட்டு கள்ளக்குறிச்சி கழக உயர்நிலைப் பள்ளி, அப்பொழுதெல்லாம் பதினோரு வகுப்புகள், அது உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளி, கழக உயர்நிலைப் பள்ளி என்று பெயர். அந்த காலத்தில் ஹையர் செகண்டரி மேல்நிலைப் பள்ளி இல்லை. பதினோரு வகுப்பு கொண்ட உயர்நிலைப் பள்ளி, அது கழக உயர்நிலைப் பள்ளியாக அங்கே ஆண்களும் பெண்களும் இருபால் மாணவர்களும் பயின்றார்கள். அங்கே ஆசிரியராக இருந்து அவர் தமிழுக்கு தொடர்ந்து தொண்டு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே திருவிக்கா மன்றம் என்ற ஒன்றை அங்கே மோவனஞ்சூர் கிராமத்தில் உருவாக்கி அதில் நிறைய உறுப்பினர்களை, கற்றோர்கள், கற்றவர், கற்ற கல்வியை இல்லாதவர்கள் கூட எல்லோரும் இணைத்து அவர் ஒன்றை உருவாக்கி அது பின்னாளில் தமிழ்ச்சங்கமாக உருவாகி இன்று வரை நாங்கள் எங்கள் எங்கள் தந்தையாருக்கு பிறந்த ஐந்து பிள்ளைகளும் அந்த கல்லை தமிழ்ச்சங்கம் என்ற எங்கள் தந்தையார் தோற்றுவித்த அந்த தமிழ்ச்சங்கத்தில் தொடர்ந்து தமிழுக்கான பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். இன்றும் தமிழ் தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமான கிளை சங்கங்களை உருவாக்கிய பெருமை கல்லை தமிழ்ச்சங்கத்திற்கு உண்டு.
எத்தனை கிளை சங்கம் இருக்கும் ஐயா?
கிட்டத்தட்ட இருபத்தைந்து சங்கங்கள் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இருக்கு.
இன்று வரைக்கும் அது இயங்கி கொண்டிருக்கிறதா?
மிகச் சிறப்பாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கிராமந்தோறும் கல்லை தமிழ்ச்சங்க உறுப்பினராக இருப்பார்கள். உடனே அவர்கள் கிராமத்தில் அது ஒரு தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கி ஔவையார் தமிழ்ச்சங்கம், தியாகதுருகம் தமிழ்ச்சங்கம், கச்சிராபாளையம் தமிழ்ச்சங்கம், சின்னசேலம் தமிழ்ச்சங்கம், இப்படி சங்கராபுரம் சங்கை தமிழ்ச்சங்கம், இப்படி பல்வேறு சங்கங்களை உருவாக்கி மிகச் சிறப்பாக இன்று வரை நடந்து வருகிறது.
இந்த சங்கங்கள் மூலம் தமிழுக்கு ஆற்றும் பணியினை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த தமிழ்ச்சங்கங்கள் கல்லை தமிழ்ச்சங்கம் தாய் சங்கமாக இங்கே இயங்குவது பெருமைக்குரிய ஒன்று. இந்த கல்லை தமிழ்ச்சங்கத்திலே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திங்களும், திங்கள் என்றால் தமிழிலே மாதம், ஒவ்வொரு திங்களும் மூன்றாம் திங்கள் ஞாயிற்றுக்கிழமை கல்லை தமிழ்ச்சங்கத்தினுடைய நிகழ்ச்சிகள் இலக்கிய தொடர் சொற்பொழிவு என்ற தலைப்பிலே நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதிலே பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இவர்களை எல்லாம் அழைத்து நாங்கள் தமிழில் பேச்சு போட்டி, பட்டிமன்றங்கள், இலக்கிய கவிதை இலக்கியங்கள் என்றெல்லாம் உருவாக்க சொல்லி அவர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு நூல்களும் பரிசாக கொடுத்து பொன்னாடை போற்றி பெருமைப்படுத்துகின்றோம்.
மாணவர்களுக்கு தமிழின் பெருமையை கொண்டு செல்வீர்கள் மாணவரிடத்தில்.
ஆமாம் ஐயா, ஏனென்றால் எதிர்காலம் இனிமே மாணவர்கள் கையில், இவர்கள் தான் இந்த நாட்டை ஆட்சி செய்வார்கள்.
அருமையான தொண்டு.
கல் தோன்றி மண் தோன்று காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் அல்லவா? அந்த தமிழின் சிறப்பு நம்மோடு நம் தலைமுறையோடு விட்டுவிடக்கூடாது. நம் தலைமுறை தாண்டியும் ஒரு எதிர்கால வரலாறு இன்னும் பன்னூறாயிரம் ஆண்டுகள். ஏன் என்று சொன்னால் இப்படி இப்போ கீழடி ஆய்வுகளை எல்லாம் பார்க்கின்ற போது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட நிறைய பதிவுகள் தமிழில் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் உலகளாவிய மொரீஷியஸ், இலங்கை போன்ற நாடுகள் எல்லாம் பார்த்தா நிறைய தமிழ் குறித்த ஆவணங்கள், தமிழ் சொற்கள் மொரீஷியஸ் நாட்டிலே இருக்கின்ற அவர்கள் மொழியிலே தமிழ் வார்த்தைகள் என்னவோ அது முழுமையாக அதிலே அந்த வார்த்தைகள் நிறைய வார்த்தைகள் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகள் நேரடியாக அவர்கள் மொழியிலே பயன்படுத்தப்படுகிறது. அப்படி அந்த தமிழின் வெற்றி உலகளாவிய நிலையில் அந்த காலம் தொட்டு இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது நமது தமிழகத்தில் இருக்கின்ற மாணவர்கள் எதிர்காலத்திலே தமிழ் வளர்ச்சிக்கு தங்களுடைய பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக கல்லை தமிழ்ச்சங்கம் ஒவ்வொரு திங்களும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை இலக்கிய தொடர் சொற்பொழிவாக பல நிகழ்வுகள் அந்தந்த நேரத்திற்கு ஏற்ப நிகழ்வுகளை கொண்டு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வாழ்வியல் இந்த தமிழின் சிறப்பு உலகளாவிய நிலையிலே உருவாகும். நிச்சயமாக எதிர்காலம் இந்த தமிழ் இந்த உலகை காக்கும் என்ற ஒரு அருமையான செய்தியை சொல்லி பாவேந்தர் சொல்வார். சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.